Hello friends, welcome to my channel. Today வீடியோவில் வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் இந்த 12 வெண்டைக்காயை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கடுகுளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய். வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நாம் எடுத்து வச்சுருந்த அரை ஸ்பூன் கடுகுளுந்து போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் நாம் சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். 30 செகண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நாம் காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் காரத்துக்கு வெறும் காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா நீங்கள் 2 காஞ்ச மிளகாவை மட்டும் இந்த ஸ்டேஜில் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனதும் இந்த மாதிரி நல்லா வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் நான் வெண்டைக்காயை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். வெண்டைக்காயை ஒரு 3 to 4 minutes நல்லா நம்மளுக்கு அந்த வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நாம் காரமும் அதிகமாக சேர்க்காம செய்கிறதால இது நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 3 மினிட்ஸ் கழித்து வெண்டைக்காய் நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டார்டிங்கில் 2 காஞ்ச மிளகாவை வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட இந்த மஞ்சளும் உப்பும் நம்ம எல்லா வெண்டைக்காயிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ நாம் இதை நல்லா வதக்கி விட்டாலே போதும், வெந்துடும். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உப்பு மஞ்சள் தூள்லாம் ஃபுல்லாக எல்லா வெண்டைக்காயிலையும் கலந்துருக்கும். இப்போ நாம் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கி ஃப்ரை ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அதில் நம்ம ஊற்றுன எண்ணெய்லாம் பிரிஞ்சு அழகாக வருது. உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் ஸ்டவ்லேயே வச்சுட்டு வதக்கி விடுங்க. அவ்வளோதான், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.